ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் எட்டு, பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் ஆறு. கிருதஸ்ய யஸ்ய கம்பந்தே த்ரயோ லோகா சகேஸ்வரா தஸ்ய மே அபிதவன்மூட சாசனம் கிம் பலோ அத்யகா. வேர்ட் பை வேர்ட் மீனிங். கிருதஸ்ய கோபமடையும் பொழுது, யஸ்ய எவன், கம் கம்பந்தே நடுங்கும், த்ரை திரையலோகா மூவுலகங்களும், சக ஈஸ்வரா அவற்றின் அதிபதிகளுடன், தஸ்ய அவனுடைய, மே என்னுடைய, அபீதவத் பயப்படாதவனாக, மூட மூடனே, சாசனம் அதிகாரத்தை, கிம் என்ன, பல பலம், அத்யகா மீறினாய். டிரான்ஸ்லேஷன். மூடனே பிரகலாதா, நான் கோபப்படும் பொழுது மூன்று உலகங்களும் அவற்றின் அதிபதிகளும் சேர்ந்து நடுங்குகின்றனர் என்பதை நீ அறிவாய். யாருடைய பலத்தினால் அயோக்கியனான நீ பயமற்றவனாகி என் அதிகாரத்தையும் மீறும் அளவிற்கு இவ்வளவு புத்தியற்றவனானாய்? பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஒரு தூய பக்தருக்கும் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் உள்ள உறவு முறை மிகவும் சுவை சுவைத்து அனுபவிக்கத்தக்கதாகும். ஒரு பக்தன் தன்னை மிகவும் சக்தி வாய்ந்தவன் என்று கூறிக்கொள்வதே இல்லை. மாறாக ஆபத்தான நிலைகளில் கிருஷ்ணர் அவரது பக் பகவான் கிருஷ்ணர் அவரது பக்தர்களை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையில் அந்த பக்தன் பகவான் கிருஷ்ணரின் தாமரை பாதங்களில் முழுமையாக சரணடைகிறான். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஒன்பதாவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்றாவது பதத்தில் பின்வருமாறு கூறுகிறார். கௌந்தேய பிரதிஜானீஹி நாமே பக்தக பிரணஷ்யதி. அதாவது குந்தி மகனே, என் பக்தர்கள் என்றும் அழிவதே இல்லை என்று வெளிப்படையாக கூறுவாயாக, அறிவிப்பாயாக என்று பகவான் கூறுகிறார். இதை தானே அறிவிப்பதற்கு பதிலாக தன்னுடைய பக்தனான அர்ஜுனனை அறிவிக்கும்படி பகவான் கேட்டுக்கொண்டார். ஏனெனில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சில சமயங்களில் தமது கருத்தை மாற்றிக்கொள்வதுண்டு. ஆகவே மக்கள் அவரை நம்ப தயங்கலாம். இவ்வாறாக பகவானின் பக்தன் அழிவதே இல்லை என்று அறிவிக்கும்படி பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனை கேட்டுக்கொண்டார். தனது ஐந்து வயதுடைய மகன் எப்படி மிகவும் சக்தி வாய்ந்த தன் தந்தையின் உத்தரவை பொருட்படுத்தாமல் சிறிதும் பய பயமில்லாதவனாக இருக்கிறான் என்று எண்ணி இரண்யகசிபு மனக்கலவரத்தை அடைந்தான். ஒரு பக்தன் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உத்தரவை தவிர வேறு யாருடைய உத்தரவையும் நிறைவேற்றுவது இல்லை. இதுவே ஒரு பக்தனின் நிலையாகும். இந்த சிறுவன் தன் உத்தரவுகளை பற்றி கவலைப்படாததால் மிகவும் சக்தி வாய்ந்தவனாக இருக்க வேண்டும் என்பதை இரண்யகசிபுவால் புரிந்து கொள்ள முடிந்தது. இரண்யகசிபு தன் மகனிடம், கிம்பல, நீ எப்படி என் உத்தரவை மீறினாய்? யாருடைய பலத்தால் நீ இதை செய்கிறாய் என்று கேட்டான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் எட்டு, பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் எனும் தலைப்பில் பதம் ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே போல்.